ஒரு மலை சார்ந்த பசுமை நிறைந்த கிராமத்தில் ஆர்வன் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். வாழ்க்கையில் அவனுக்கு எல்லாம் வேண்டும் என்ற ஆசை அதிகம். பணம், புகழ், உயர்ந்த பதவி ஒவ்வொன்றும் கிடைத்தாலும் அவனுடைய மனம் மட்டும் ஒருபோதும் நிறைவடையவில்லை. ஒரு நாள் எதிர்பாராத ஒரு சம்பவம். ஆர்வன் தன் வேலையை இழந்தான். அவனை சுற்றியிருந்த நண்பர்கள் மெதுவாக விலகினர். வீட்டுக்குள் சிறு சிறு சண்டைகள், பெரிய மௌனங்கள். அவனுடைய மனம் உடைந்தது. என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு துன்பம் என்று தனக்குள்ளேயே அவன் கேள்வி கேட்டான். அந்த வேளையில் ஒரு செய்தி அவன் காதில் விழுந்தது. மலை உச்சியில் ஒரு அமைதியான துறவி வாழ்ந்து வருகிறாராம். அவர் சொல்வதெல்லாம் மனத்திற்கு அமைதியை தருமாம். நம்பிக்கையின் சிறு ஒளியுடன் ஆர்வன் மலை நோக்கி நடந்தான். நீண்ட பயணம் முடிந்து அவன் துறவியை சந்தித்தான். அமைதியான முகம், அசையாத பார்வை, எதையும் வேண்டாத தோற்றம். ஆர்வன் பணிவுடன் சொன்னான், எனக்கு துன்பமில்லா வாழ்க்கை வேண்டும். துறவி மெதுவாகச் சிரித்தார். பிறகு கூறினார், நீ துன்பத்தை வெல்ல வேண்டுமென்றால் முதலில் ஆசையை விட்டுவிடு. அந்த வார்த்தைகள் ஆர்வனை குழப்பின. ஆசையில்லாமல் எப்படி வாழ முடியும் என்று கேட்டான். அப்போது துறவி அமைதியாகச் சொன்னார், ஆசையில்லாத இறைவனைச் சார்ந்தால் உன் மனம் தானாகவே அமைதியடையும். அன்றிரவு மலை உச்சியில் ஆர்வன் தனியாக அமர்ந்தான். எதையும் வேண்டவில்லை, எதையும் எதிர்பார்க்கவில்லை. வெறும் அமைதியாக இறைவனை நினைத்தான். முதல் முறையாக அவனுடைய மனம் சற்று லேசானது. அடுத்த நாட்களில் பிரச்சனைகள் மாயமாக மறையவில்லை. சிக்கல்கள் இருந்தன, சவால்கள் தொடர்ந்தன. ஆனால் அவற்றை எதிர்கொள்ளும் ஆர்வனின் மனம் மட்டும் மிகுந்த வலிமை பெற்றது. அப்போதுதான் அவன் உணர்ந்தான், துன்பம் வெளியில் இல்லை, ஆசையில்தான் இருக்கிறது. ஆசை குறைந்தால் அமைதி அதிகரிக்கும் என்பதை ஆர்வம் உணர்ந்தான். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மேலும் நமது உறவுகளுக்கும் இந்த வீடியோவை பகிரவும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.